ஒரு இளம்பெண் மதுபோதையில் பாடக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு இயக்குனர் சுச்சுவேஷனை சொல்றாரு. அதற்கு இளையராஜா அவர்கள் ஒரு டியூன் போடுறாரு. எல்லாரும் டியூனுக்கு தானே பாட்டு எழுதுவாங்க. ஆனால் காவிய கவிஞர் வாலி அந்த மெட்டையே ஒரு பாடலாக மாற்றி எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துறாரு. விரகதாபத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாட்டுப்புற பாடல் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே இளையராஜா பழைய நாடோடி பாடலை பற்றியும் அதனுடைய பின்னணியும் வாலி அவர்களிடம் விளக்கி சொல்றாரு. வாலி அவர்கள் அந்த பழைய நாடோடி பாடலுக்கு ஒரு புதிய நவீன வடிவம் கொடுக்கிறாரு. அந்த பாடலும் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. இப்படி இளையராஜாவுடைய இசையில காவிய கவிஞர் வாலி அவர்கள் எழுதி வெளியான அந்த இரண்டு பாடல்கள் என்ன, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்கள் என்ன, அதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். 1979வது வருஷம் புதுமை இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் இளையராஜாவுடைய இசையில ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. படத்தோட பேரு அழகே உன்னை ஆராதிக்கிறேன். பொதுவாக இயக்குனர் ஸ்ரீதருடைய படம் அப்படின்னு சொன்னாலே அதில் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் தான் இசையமைப்பாளராக இருப்பார். ஆனால் அவரை விட்டுட்டு இளையராஜா அந்த காலத்தில் கொஞ்சம் உச்சத்தை நோக்கி பயணப்பட்டதுனால எல்லாருமே அவர்கிட்ட வந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி இயக்குனர் ஸ்ரீதரும் எம்எஸ்வியை விட்டுட்டு இளையராஜாவோடு பயணித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் வரக்கூடிய ஒரு படம். இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான பாடல் எழுதுறதுக்காக அன்னைக்கு கம்போசிங்க்கு ஸ்ரீதரும் இளையராஜாவும் வந்திருக்காங்க. இந்த பாடல் எழுதுறதுக்காக காவிய கவிஞர் வாலி அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுது. அவரும் வந்து பேசிட்டு இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு கேட்டோன்னே படத்துறை இயக்குனர் ஸ்ரீதர் இந்த சுச்சுவேஷனை விளக்கி சொல்றாரு. ஒரு நடுத்தர குடும்பத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு பெண், அவளுக்கு அந்த வெளிப்பழக்க வழக்கங்கள்லாம் கிடையாது. காதலனோட சேர்ந்து முதல் முறையாக ஒரு மது விருந்தில் போய் பங்கேற்கிறா. முதல் முறையாக மது அருந்துறா. அந்த போதைங்கிற விஷயம் வந்து அவளுக்கு வந்து தெரிய வருது. இது வந்து ஒரு முதல் அனுபவம். அப்போ அவளுடைய மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் அந்த இளமை நுகர்வுகளோடு அப்படியே வெளியே வந்து ஒரு பாட்டாக பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுச்சுவேஷனை விளக்கி சொல்கிறாங்க. காவிய கவிஞர் வாலி அவர்கள் எதை ஒன்றுமே ரொம்ப புதுமையாக செய்வார். ஆனால் சாதாரண மக்களுக்கு புரியிற மாதிரி கொஞ்சம் எளிமையாகவும் கொடுப்பாரு. சரி, இதுக்கு டியூன் போட்டிருக்கீங்களா அப்படின்னு வாலி அவர்கள் கேட்குறாரு. இளையராஜா சொல்றாரு, ஆமாண்ணா டியூன் இருக்குது, நான் வாசி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டியூனாக வாசிக்கிறாரு. இப்போ இதில் வாலி என்ன புதுமை பண்ணார் அப்படின்னு சொன்னால், இளையராஜாவுடைய அந்த மெட்டு இருக்குல்லையா, அந்த டியூனையே அந்த பாடலுக்கான பல்லவியாக மாத்திரார். இப்போ இளையராஜா என்ன டியூன் வாசிக்கிறாருன்னா, நா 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 நா. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி வாலி அவர்கள் எதையும் கொஞ்சம் புதுமையாகவும் எளிமையாக சிந்திப்பார் இல்லையா? அது கதாநாயகி போதையில் பாடக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னா இப்போ என்ன பண்ணார்னா, இளையராஜா போட்ட அந்த டியூன் மாதிரியே ஒரு பல்லவியை வச்சு அந்த பாடலை உருவாக்குறாரு. அந்த பாடலும் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. இளையராஜா என்ன டியூன் போட்டாரு? நானே நானா அப்படி தானே அது ஆரம்பிக்குது. வாலியும் அதுல இருந்தே ஆரம்பிக்கிறாரு. நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா அப்படிங்கிறது தான் அந்த பாடல்.
நானே நானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறினேனா.
மது மயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினுடைய இளமை உணர்வுகளை ஒரு பாடலில் வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது ஒரு சிக்கலான இடம். ஆனால் இந்த இடத்துக்கு காவிய கவிஞர் வாலி அவர்கள் அற்புதமாக வரிகளை போட்டிருப்பாரு. ஒருவன் நினைவிலே உருகும் இதயமே இதோ துடிக்க, உலர்ந்த உதடுகள் தனிமை கவிதைகள் ஏதோ படிக்க, மதுவின் மயக்கமே உனது மடியில் இனிமேல் இவள்தான் சரணம் சரணம்னு அழகா முதல் சரணத்தை முடிச்சிருப்பாரு. ரெண்டாவது சரணத்துல வந்து சொல்லுவாரு, பிறையினில் வளர்வதும் பிறகு தேய்வதும் ஒரே நிலவு, உறவினில் கலப்பதும் பிரிவினில் தவிப்பதும் ஒரே மனது, பருவ வயதிலே இரவும் பகலுமே விரகம் நரகம் சரணம் சரணம்னு அழகா இந்த பாடலை காவிய கவிஞர் வாலி அவர்கள் முடிச்சிருப்பாரு. அதாவது மது மயக்கத்துல இளமை உணர்வுகள் வெளிப்படக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு இயக்குனர் சொன்ன உடனே அதற்காக இளையராஜா ஒரு மெட்டை உருவாக்குறாரு. அந்த மெட்டை மாதிரியே ஒரு பாடலை காவிய கவிஞர் வாலி அவர்கள் அந்த மெட்டிலிருந்தே எடுத்து எழுதினார் அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். பொதுவாக இளையராஜா வாலி கூட்டணி அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சுவாரஸ்யத்துக்கு பஞ்சம் இருக்காது. இதே மாதிரி இன்னொரு பாடலை உருவாக்கும் போதும் அதன் பின்னணியில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஒன்று நடந்தது. 1978வது வருஷம் இதே இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் இளையராஜா கூட்டணியில் ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அந்த படத்தோட பேரு இளமை ஊஞ்சலாடுகிறது. நடிக்கணும் அப்படின்னு சொல்லி வெறியோட இருந்த நடிகர் கமலஹாசனுடைய நடிப்புக்கு தீனி போட்ட ஒரு படம். அதே மாதிரி ஸ்டைலில் கலக்கிக்கிட்டு இருந்த நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்புக்கும் தீனி போட்ட ஒரு படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு பாடல் எழுதுறதுக்காக அன்னைக்கு கம்போசிங்க்கு இயக்குனர் ஸ்ரீதரும் இளையராஜா அவர்களும் சந்திக்கிறாங்க. இந்த பாடலை எழுதுறதுக்காக நம்முடைய காவிய கவிஞர் வாலி அவர்கள் வரவழைக்கப்படுறார். இப்போ வந்தோடனே இயக்குனர் ஸ்ரீதர் இந்த பாட்டுக்கான சுச்சுவேஷனை விளக்கி சொல்றாரு. கதாநாயகனும் கதாநாயகி இல்லை, கதாநாயகியோடைய ஒரு ஃப்ரெண்டு அவளுடைய தோழியும் ஒரு இடத்துல தனிமையில சந்திக்கிறாங்க எதேர்ச்சியா. அப்போ அவங்களுக்குள்ள திடீர்னு ஒரு ஆசை வந்துடுது, ஒரு காதல் உணர்வு வெளிப்படுகிறது. அது வந்து ஒரு விரகதாபமாக வெளிப்படக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் இந்த சுச்சுவேஷனை சொல்றாரு. ஆனால் இது வந்து ஒரு நாட்டுப்புற ஸ்டைலில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இந்த நாட்டுப்புற பாடல் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இளையராஜா அவர்களுக்கு அவர் ஊர் பக்கம் அவர் கேள்விப்பட்ட ஒரு நாடோடி பாடல் ஞாபகம் வருது. அவர் வாலிகிட்ட சொல்றாரு, அண்ணே எங்க ஊர் பக்கம் ஒரு நாட்டுப்புற பாடல், ஒரு நாடோடி பாடல் ஒன்று இருக்கு. இப்போ அந்த பாடல் எல்லாரும் மறந்து போயிடுவாங்க. அந்த பாடலை அடிப்படையாக வச்சு அதுக்கு வந்து ஒரு புது வடிவமாக இந்த பாடலை நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த பாடலையும் அந்த பாடலுக்கான பின்னணியும் விளக்கி சொல்ல ஆரம்பிக்கிறாரு இளையராஜா. யாருக்கிட்ட? வாலிகிட்ட. இந்த பாடலுடைய பின்னணி என்ன அப்படின்னு சொன்னா, அது இளையராஜாவுடைய அவர் வாழ்ந்த அந்த பகுதியில் பாடப்பட்ட ஒரு நாட்டுப்புற பாடல். அதாவது இந்த தேனி குமுளி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிலச்சுவார்ந்தார்கள் ஜமீன்தார்கள்லாம் அந்த காலத்தில் வந்து இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்களை வயல் வேலைக்கு கூட்டிகிட்டு போய் ரொம்ப கடுமையாக வேலை வாங்குவாங்களாம். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் முதுகொடிய நாற்று நடணும், களை பறிக்கணும், கருத இருக்கணும், இந்த குறிப்பிட்ட வேலை இருக்கும். அந்த வேலையை முடிச்சாதான் சாயங்காலம் அந்த முதலாளி என்ன பண்ணுவான், அந்த பெண்களை எல்லாம் விடுவான். அது எவ்வளோ கஷ்டமான வேலையாக இருந்தாலும் எவ்வளோ நேரம் ஆனாலும் விட மாட்டான். ஆனால் அந்த பெண்கள் பாவம் வயிற்று பொழப்புக்காக அந்த வேலையை போய் பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பெண்கள் கை குழந்தையோட வந்திருப்பாங்களாம். இந்த வயல் ஓரத்தில் மரத்தில் தொட்டில் கட்டி அந்த குழந்தைங்களெல்லாம் போட்டிருப்பாங்களாம். ஆனால் சாயங்காலம் ஆயும் சாப்பாடு கொடுக்கலாம், அந்த குழந்தைங்கெல்லாம் அழுவும் இல்லையா, பால் கொடுக்கலன்னா அந்த குழந்தைய போய் பார்க்க கூட அந்த முதலாளி விட மாட்டானா. வேலையை முடிச்சுட்டு தான் நீ போகணும் அப்படின்னு சொல்லி அந்த விவசாய வேலைகளை கடுமையாக அந்த முதலாளி வந்து வாங்கிக்கிட்டு இருப்பான். அப்போ அந்த பெண்களோட வந்து அந்த அந்த உணர்வு எப்படி இருக்கும், குழந்தை அழுதுட்டு இருக்கும்போது கூட வேலை பார்க்கணும், அதுவும் சாயங்கால நேரமாக இருட்டி போச்சு அப்படிங்கிறப்போ அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிற மாதிரி அந்த பெண்கள் வந்து ஒரு பாடல் பாடியிருக்காங்க. அந்த பாடல் தான் தண்ணி கருத்துருச்சு அப்படிங்கிற பாடல். இந்த தண்ணி கருத்துருச்சுன்னா என்னன்னா, சூரியனே மறைஞ்சு போச்சு, கீழே தண்ணியை பார்த்தோம்னா சூரிய வெளிச்சம் அதில் தெரியல, தண்ணி கருத்துருச்சு. தவளை சத்தம் கேட்டுருச்சு அப்படின்னா நீங்கள் சாயங்காலம் ஆயிடுச்சு இருட்டிருச்சு அப்படின்னு சொன்னாலே இந்த வயல்வெளிகளுக்குள்ள இருக்கக்கூடிய தவளைகள்லாம் என்ன ஆகும், கத்த ஆரம்பிக்கும். புள்ள அழுதுருச்சு புண்ணியரே வேலை விடும், ஏ புள்ள அழுகுதியா, நேரம் ஆயிடுச்சியா, எங்களை வேலையிலேருந்து சீக்கிரமாக அனுப்பியா அப்படிங்கிற அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிற மாதிரி அந்த பெண்கள் பாடின ஒரு நாடோடி பாடல் இது. இளையராஜா ஊர் பக்கம் நடந்த செய்தி. இதை வாலிக்கிட்ட இளையராஜா அவர்கள் விளக்கி சொல்றாரு. உடனே இது வாலி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுது. பரவாயில்ல, ரொம்ப நல்லா இருக்குது, இந்த பாடலே இந்த படத்துக்கு ஏற்ற பாடல் மாதிரி நான் மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை முதல் 2 வரிகளை மட்டும் வாலி அவர்கள் எடுத்துக்கிட்டு மற்ற வரிகளை அவர் வந்து எழுதி இந்த பாடலை அழகாக வந்து முடிக்கிறாரு. இந்த பாடல் வெளிவந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைகிறது. அந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இலங்கை வானொலியில் திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட அந்த பாடல்கள்னு ஒரு பட்டியல் எடுக்கிறாங்க, டாப் 10 பாடல்கள். அதில் முதல் இடத்தை இந்த பாடல் தான் பிடிச்சது. அந்த பாடல் தான் தண்ணி கருத்துருச்சு, தவள சத்தம் கேட்டுருச்சு, ஊரும் உறங்கிருச்சு, நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற பாடல்.
கருத்துருச்சு, கண்ணு தவள சத்தம் கெட்டுருச்சு, ஊரும் உறங்கிருச்சு.
உண்மையிலே இளையராஜா அவர்கள் சொன்ன மாதிரி அந்த பழைய நாடோடி பாடலுக்கு இவங்க மறு வடிவம் கொடுக்கல அப்படின்னு சொன்னா அந்த நாடோடி பாடலை காலப்போக்கில் நம்ம மறந்துருக்க கூடும். என்னதான் இது வந்து ஒரு விரகதாபத்தை வெளிப்படுத்துற மாதிரியான ஒரு பாடலாக இவங்க உருவாக்கி இருந்தாலும் இந்த பாடலை கேட்கும்போது அந்த பழைய நாடோடி பாடலும் அந்த பாடலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சோகமான வரலாறும் நமக்கு வந்து ஞாபகம் வருது. இப்படி காவிய கவிஞர் வாலி அவர்களையும் அவருடைய பாடல்களை பற்றி நம்ம சிந்திக்கும் போது பல ஆச்சரியமான பின்னணி தகவல்கள் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. அதனால தான் அவரை காவிய கவிஞர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரை பற்றி பல விஷயங்களை தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.